அனைவருக்கும் வணக்கம். ராஜா முனியாண்டி, பாண்டிச்சேரியிலிருந்து. Paripooranam முழுமையுடன் நிறைவு அப்படின்ற ஒரு அற்புதமான கடை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இயற்கையை சுவாசித்து வாழ்ந்த நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்றது அதிகமற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு பார்க்குற இடமெல்லாம் எழுதி வச்சுட்டு நம்மளும் அதை பார்த்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஏன்னா இன்றைய உணவு பழக்க வழக்கங்கள், சுற்றுப்புற சூழல் இவைகளெல்லாம் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது. இயற்கையோடு நாம் ஒன்றி வாழ பழகி கொள்ள வேண்டும். இந்த இயற்கை மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய, அதாவது நம்ம வீட்டு ஓரத்துலேயே குப்பை மேனி அப்படின்னு ஒரு செடி குப்பையில் முளைச்சிருக்கோம். ஆனால் அதை நம்ம யாருமே கண்டுக்க மாட்டோம். அது ஒரு அற்புதமான மூலிகை. குப்பை மேனி மட்டுமல்ல, இன்னும் பல மூலிகைகள் நம் கண்ணெதிரிலே இருக்குது. ஆனால் அவை எதுவுமே நாம் உணவாகவோ மருந்தாகவோ எடுத்துக்கொள்ள, அதனுடைய சூட்சமங்கள் தான் இயற்கை நமக்கு விட்டு சென்ற அற்புதம். எந்தவித நோயும் வராது. மிக நல்ல ஆரோக்கியத்தோட களைப்புகள் சோர்வுகள் இன்றி இந்த நீரழிவு, அப்புறம் உடல் உபாதைகள், வலி, உடல் அங்கங்கே வலிக்குது, இடுப்பு பிடிக்குது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேக் பெயின். இன்றைக்கி எல்லாருக்கும் உட்காந்து வேலை செஞ்சால் பேக் பெயின், நடந்தால் கால் வலிக்குது, சர்க்கரை வியாதி, சர்க்கரைக்காக தெரு தெருவாக ஓடுறோம். இது எல்லாமே செய்யாமல் இயற்கையோடு மனிதன் ஒன்றி வாழ ஆரம்பித்து விட்டால் நோய்கள் எல்லாம் பல மைல்களுக்கு அப்பால் நின்று வேடிக்கை பாரு. எல்லாருக்கும் பழக்கப்பட்டது தான் இந்த சுக்கு, ஏலக்காய், திப்பிலி, குண்டு திப்பிலி, மிளகு, வால் மிளகு, வாய் விளங்கம், தேசாவரம், ஜடாமுத்து போல் பயன்படுத்தினால் நம்முடைய வாழ்க்கை நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையாக அமையும். மேலும் நம்மளுடைய கடையில் நாட்டு மருந்துகள், சித்த ஆயுர்வேத மருந்துகள் எல்லாமே மூலிகை பொருள்களால் தயாரிக்கப்பட்ட பொருள்கள், எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாத பொருள்களை பயன்படுத்தி மக்களுக்கு நல்லது செய்கின்ற நோக்கத்தில் நம்ம செய்கின்ற தானங்கள் தர்மங்கள் எல்லாத்துலேயும் இன்னும் ஒரு படி மேலே போகணும் அப்படின்ற உயர்ந்த நோக்கத்தினாலவும் இந்த விஷயங்களை ஈடுபட்டு இருக்கோம். அதாவது நாட்டு மருந்து வைத்தியர் கடைன்னு சொல்லுவாங்க புதுச்சேரியில். சித்தம், ஆயுர்வேதம், இதை தாண்டி பூஜை பொருள்கள், கணபதி ஹோமம்ல ஆரம்பித்து திதி, தவசம், சின்ன சின்ன கோயில்களில் நடக்கக்கூடிய வேள்விகள், யாகங்கள், இது போன்ற ஹோமங்களுக்கு உண்டான பொருள்கள், ஒவ்வொரு வீட்டிலும் வாழ்வில் ஊதுபத்தி, கற்பூரம், குங்குமம், சந்தனம், இது மாதிரியான பொருள்கள். இன்னும் களைப்பையும் போக்கக்கூடிய சர்பத்துகள், எட்டு வகையான சர்பத்துகள் கிடைக்கும். நிறைய இயற்கை மூலிகை பொடிகள் கிடைக்கும். குப்பமேனி பொடி, முல்தானி மெட்டி பொடி, அதிமதுரம், அஸ்வகந்தா, இது மாதிரியான பொடிகள் நிறைய கிடைக்கும். பொருள்களை பற்றிய மருத்துவ குணமும் நம் வாழ்க்கையில் அது எவ்வாறு நமக்கு உதவி செய்கிறது, அதனால் நாம் எப்படி நலம் பெற முடியும் அப்படின்றத நம்ம தினந்தோறும் ஒரு மருத்துவ குணமுள்ள பொருள்களை பார்க்கலாம். பயன்படுத்துவதனால் நம்முடைய வாழ்வு எந்த அளவுக்கு மாறும் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஆன்மீக பொருள்கள், ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, மரகத மாலை, பவள மாலை, முத்து மாலை, டைகரை மாலை, கருப்பு மாலை, அதாவது கருப்பு ருத்ராட்ச மாலை, தேன், நெய், அப்புறம் விளக்குகள், திரிகள், கற்பூரம், அப்புறம் கண் திருஷ்டி கற்பூரம் நம்ம கடையில் கிடைக்கும். இப்போ இந்த நாய்க்கடுகு, வெண்கடுகு இதெல்லாம் வந்து தனித்தனியாக சாம்பிராணியில் போகப்படாமல் நம்மக்கிட்ட கண் திருஷ்டி கற்பூரம் வாங்கிட்டு போனீங்கன்னா அப்படியே தலையை சுற்றி கொண்டு போய் எரிச்சிடலாம். அதிலே நாய்க்கடுகு, வெண்கடுகு எல்லாம் சேர்க்கிற சேர்க்கப்பட்டு கண் திருஷ்டி கற்பூரம் அப்படின்னு கொடுக்குறோம். அது மாதிரி சிறுநீர் கல்லில் அவதிப்படுறவங்க, பித்தப்பை கல் இருக்கிறவங்க, அப்புறம் வாதம், பித்தம், கபம், அதுக்கப்புறம் மூட்டு வலி, கைகால் வலி, இது மாதிரியான அனைத்து பொருள்களுக்கும் அனைத்து வியாதிகளுக்கும் நம்மிடம் பொருள்கள் உண்டு. எந்தவித பக்க விளைவும் இல்லாத அற்புதமான பொருள்களை இறைவனுடைய அருளாசிகளால், குருமார்களுடைய ஆசீர்வாதத்தால், இறை சக்தியால் கொடுக்குறோம். தீர்க்கப்படாத நோய்கள் எல்லாம் தீர்க்க இறைவனுடைய அருளால் இந்த அற்புதமான கடை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய சப்போர்ட்டும் எப்பவும் எனக்கு கிடைக்கிற மாதிரி செஞ்சு இந்த கடை மென்மேலும் உயர்ந்து நம்ம செய்கின்ற தொண்டுகளில் இதுவும் ஒரு அற்புதமான தொண்டாக மாறக்கூடிய அளவுக்கு மாற்றி கொடுக்க உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். இந்த யூடியூப் சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தெரியாத பல நபர்கள் இதை அறிந்து தெரிந்து கொள்ளட்டும். வாழ்க வளமுடன். சிவாய நம.